நம்ம கஷ்டத்தை எவன் புரிஞ்சுக்கிறான்? நம்ம போய் அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. ச, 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 ச. என்னடா இது, வாழ்க்கையே வெறுத்து போகுதுடா, வெறுத்து போகுது. நம்ம டானிக்கு மேட்ருக்கு இது இந்த படுபவி வாயை விட்டு நம்ம பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடுவானா? சொன்னா அவன் நம்மள மதிக்க மாட்டாளே. கொஞ்ச நாளைக்கு வெறப்பா இருக்கணுன்றதுக்காக அதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த படுபாவி அதையும் கண்டுபிடிச்சிட்டான். ஆறுமுகம், ஆறுமுகம், யோ ஆறுமுகம், ஆறுமுகம். என்ன என்ன சும்மா ஆறுமுகம் ஆறுமுகம் நோண்டிக்கிட்டு இருக்க? யோ, அந்த டானிக்க மேட்ர என் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் சொல்லிடாத, சொன்னா மதிக்க மாட்டா. ஓ, நானே கடுப்புல கிடக்குறேன், சும்மா என்கிட்ட கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. அதை வெளியே போய் சொன்னா எனக்கு அசிங்கம்டா, எனக்கு அசிங்கம். பெரிய பருப்பு மாதிரி பேசினான். நான் கூட இவனை என்னமோன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா கிழிஞ்ச லங்கோட லுங்கின்னு தானே தெரிய ஆரம்பிச்சுது. சை, டானிக்கு அவள டானிக்க டானிக்குன்னு நீ எல்லாம் வாய சொன்னேன்னு வச்சுக்க தொலைச்சு விடுவேன். என் ஊர் பக்கம் வந்து பாரு, டானிக்கெல்லாம் என்னன்னு நான் காட்டுறேன். வீரனையும் சூரனையும் உள்ளுக்குள்ள இறக்கி அப்படியே ஒரு ஆட்டம் ஆடுவேன் பாரு, அது எப்படின்னு தெரியும். அதை விட்டு போட்டு டானிக்கு குடிக்கிறான். டானிக்க 10 வருஷத்துக்கு டானிக்க. சை, எந்த சாமி புண்ணியமோ, எந்த கடவுள் பண்ண புண்ணியமோ, அதை ஒரு வா நான் வைக்க சொல்றதுக்கு முன்னாடி வாயில வச்சிருந்தேன். இன்னைக்கு பட்டுன்னு போயிருப்பேன். ஜெகஜோதியா வந்து ஒப்பாரி வச்சு என்ன தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஆத்தாடி ஆத்தா, கடவுள் என்னை காப்பாத்திருச்சு. என் பொண்டாட்டியோட குங்குமம் என்ன காப்பாத்திருச்சு. இல்ல அவ்வளவுதான், எனக்கு பாடம் கட்டியிருப்பான் படுபாவி பையன். ரொம்ப கேவலமான மாதிரியே பேசுறான்.
அப்பா.
என்ன இது, மூஞ்சி தெரியாம முகரம் தெரியாம கண்ணாடியை போட்டு வந்திருக்க?
அப்பா, இதுதான்பா போன வருஷம் மாதா கோயில் பண்டிகையில வாங்கினது.
பைத்தியக்காரி மாதிரி பண்ணாத, முதல்ல அதை கழட்டி தொலை.
வாங்கப்பா, இதெல்லாம் போட்டதுக்கு சூப்பரா இருக்கும். பாக்குறவங்களும் அப்பதான் போய் என்னை பார்த்து பெருமையா பேசுவாங்க.
பெருமையா? எருமை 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 மாடு மேய்க்கிறது கூட லாக்கியில பெருமையை பத்தி நீ பேசிட்டு இருக்க. முதல்ல கழட்டி தூக்கி வீசு. கருமை பாக்கிறதுக்கே கன்றாவியா இருக்கு.
நம்மளை அசிங்கப்படுத்துறதே இந்த குடும்பத்துக்கு வேலையா போச்சு. இருக்கட்டும், ஒரு நாள் ஒரு நாள் இருக்கு இருக்கு. பிள்ளைக்கு லீவு தானே, என்னத்த வேலைக்கு போய் என்ன பீஸா கட்ட போற? கம்முனு வா. ஏ இல்லடி, இந்த மனுஷன் விட மாட்டாருடி. ஏண்டி இப்ப என்ன பிரச்சனை? இல்லடி, வேலைக்கு போனாதான் ஒரு 15 சம்பாதிக்க முடியும். ஊருக்கு வா. அங்க வந்தப்ப எங்க கூட காட்டு வேலை பார்த்ததானே. ஏன் இதுக்கு முன்னாடி காட்டு வேலை பார்க்காதவமே பேசிக்கிட்டு இருக்க? அங்க வந்து அந்த வேலையை செய்யி காசை வாங்கிக்க. என்ன இங்க ஒரு நாளைக்கு 450 500 ரூபா வாங்குற, அங்க அந்த அளவுக்கு கிடைக்காது. ஏன்னா ஓவர் டைம் கீவர் டைம் செஞ்சோம்னா கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இங்கே 10 மணிக்கு போகிற 5 மணிக்கு வந்துடுவீங்க. ஆனால் அங்கே நாங்கள் விடிய விடிய செஞ்சாலும் அந்த காசை பார்க்க முடியும். என்ன இருந்தாலும் கொஞ்சம் அந்தனாலும் சந்தோஷமா இருந்துட்டு வரலாம்ல. வா.
என் புருஷர் என்ன சொல்றாருன்னு தெரியலையே.
ஆமா, புருஷரு அவருக்கு ஒரு மரியாதை வேற. வாடி பாத்துக்குவோம், வா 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 வா. புருஷனெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா நமக்கு வேலையாகாது. வா.
என்னங்க போவோமா?
ம், போவான்.
அண்ணே போயிட்டு வரோண்ணே.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அண்ணே இப்போ பிள்ளைங்களுக்கு லீவு தானே விட்டுருக்காங்க, பெசாட்டுக்கு நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட வந்துட்டு வரலாம்லண்ணே.
இல்லைம்மா, அதெல்லாம் வேலை கிடக்கு. அதெல்லாம் வந்து எங்கிட்ட வாழைய முடியாது.
ஓ அண்ணங்கிட்ட சொல்லியா, நீ சொன்னாதான் அண்ணன் கேட்பாரு.
கேட்கறதா? அவனை மண்டை மண்டையா கேட்பேன். என்ன பண்ணி தொலைறது? நீங்களாம் இருக்கீங்களே, என்ன வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். ஆசை கட்டி மோசம் பண்ணிட்டானே. பாவி பையன், பாவி பையன், படு பாவி, படு பாவி.
யோ என்னையா யோசிச்சுக்கிட்டே இருக்க, கேளியா.
அப்பனா ஒரு கட்டிங் பிளான் பண்ணிக்கவா?
விளக்கமா தட்டு விளாசி எடுக்கவா?
முடியாதுடி, என்னால முடியாது.
சரியா சரியா, கோவப்படாதையா. கோவக்கார கிளி கணக்கோ எம்புட்டு அழகா இருக்க. கோவப்பட்டாதையா உன் முகமே பார்க்க அழகா இருக்கு.
யாருடி ஊட்டிக்கே நீ ஐஸ் வைக்கணும்னு நினைக்காத, சரியா?
ஐயோ ஈஸியா.
காசு கொடுத்தா கேரு, இல்லைன்னா டோன் கேரு.
சரி சரி கேட்டு சொல்லு.
தாரியா மங்கூஸ் மண்டை, என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்கற, ஊரை பக்கம் வந்து பார்த்துட்டு போறது. மங்கூஸ் மண்டையா? யோ இங்க பாரு, உன் அதட்டலு உதட்டல்லாம் உன் பொண்டாட்டி உன் பிள்ளையோட வச்சுக்கணும். என்கிட்ட வச்சுக்கிட்ட டானிக்கு மேட்டர் மொத்த குடும்பத்துக்கு ஓப்பன் பண்ணி விடுவேன். அப்புறம் மதிக்கிறவனும் மதிக்க மாட்டான். ஒழுங்கு மரியாதையே வந்து வண்டியில ஏறு, இல்லைன்னு வச்சுக்க வண்டி ஓ மேல ஏறும். டேய் என்னடா மிரட்டுறியா? மிரட்டுறியா? இத்தனை நாள் வரைக்கும் புள்ளைக்கும் பொண்டாட்டிக்கும் முன்னாடி உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு தெரிஞ்சிருக்க. நான் உன்னை மிரட்டுறேனா? ஒழுங்க மரியாதையை வண்டியில ஏறு, இல்லைன்னு வச்சுக்க நீ ஏன் டானிக்கை குடிச்சு புட்டு எங்கிட்ட போய் விழுந்த அப்படின்னு நானே ரூட்டை மாத்தி விட்டுருவேன். வா வா வந்து வண்டியில ஏறு. ஆத்தாடி ஆத்தா, இத்தனை வருஷம் ஈக்கிட்ட மாட்டாம தப்பிச்சு கடைசியில கொசு கிட்ட மாட்டிக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றது? சரி சரி, என்ன பண்றது, வெயில் தான் வேற, பிள்ளைங்களும் வேற லீவு, இனி எங்கிட்டும் போக முடியாது. அதுவும் இல்லாம பஸ்ஸில் இதுங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போனாலும் ஊருப்பட்ட காசு செலவாகும். சரி காரில் தானே போகிறோம், சும்மாவே போயிட்டு வருவோம். சரி துணியை எடுத்து வை, அப்படியே என்னோட ரெண்டு சட்டை துணியை எடுத்து வை.
என்னங்க நீங்களும் வரீங்களா?
ஆமாம் ஆமாம், அப்படியே அக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இருந்துட்டு வரேன். சரி போய் எடுத்து வை போ.
சரிங்க. அப்புறம் என்ன மேடம், அதான் அண்ணனே சொல்லிட்டார்ல, உனக்கு வீட்டில் என்கிட்ட சேலை துணி இருக்குது, வேற ஏதாவது வேணும்னா எடுத்து வை, அண்ணனுக்கு மட்டும் துணி எடுத்து வை இப்போ.
யோ மங்கூஸ் மண்டை, சட்டைக்கு கஞ்சி இறக்கிறத விட்டுவிட்டு உனக்கு 4 ரூபாய் இறக்குவியா டெய்லியும்? இம்புட்டு வரப்பா இருக்கிறேன். கட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்ப கூடாதுன்ற கதைய இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு பெரும் பாடா இருக்கே நமக்கு.
ஐயோ அழாதீங்க. இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கடவுள் நம்மளை அப்படியெல்லாம் கைவிட்டுற மாட்டாரு.
இல்லம்மா, பாவம், சின்ன வயசுல என்னை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு.
ஏங்க, வெறும் கீழே தாங்க விழுந்திருக்காங்க. சும்மா எதுக்கு அதை இதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜானகி. மறுபடியும் அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியுமா என்னமோ தெரியலையே.
இங்கே பாருங்க, நடக்க முடியலனாலும் அத்தையை வீல் சேர்ல வச்சுக்கிட்டாவது நான் கூட்டிட்டு போவேன். நீங்க எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆத்தாடி, இந்த புள்ள வேற நம்மள குரு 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 குருன்னு பாத்துக்கிட்டு இருக்கு. நடிப்பை போடுவோம், இல்லைன்னா நம்ப மாட்டாங்க. ஐயோ கடவுளே, கால் வலி தாங்க முடியலையே அம்மா. ஐயோ
பாட்டி பாட்டி, ஒன்னும் வருத்தப்படாதீங்க, நல்லா இருவீங்க சரிங்களா?
பாப்பா முடியல பாப்பா, முடியல பாப்பா.
வயசான காலத்துல நம்ம தான் பார்த்து நடக்கணும். நீங்க பாட்டுக்கு ஏனோ தானோ நடந்தீங்கன்னா அப்புறம் இப்படிதான் நடக்கும்.
பேஷண்ட் படுக்க வச்சிட்டீங்களாமா?
ஆ, படுக்க வச்சாச்சு டாக்டர்.
ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்களா?
ஸ்கேன் பண்ணேன் டாக்டர், அதுல நார்மல் தான் காட்டுது.
ஆத்தாடி, நார்மல் காட்டுதா? ஐயோ, மனுஷனை ஏமாத்தினாலும் கடவுளை ஏமாத்த முடியாதுன்ற மாதிரி இப்படி கோத்து விட்டுருவாங்க போலயே.
அப்படியா? சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ டாக்டர், வலி தாங்க முடியலங்க, வலி தாங்க முடியல.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன சுத்தியல் கணக்கா இருக்கு, இதை தூக்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்?
எங்கம்மா விழுந்தீங்க?
வீட்டில் தாங்க.
எப்படி விழுந்தீங்க?
நான் என்ன மறுபடியும் விழுந்தா காட்ட முடியும்? ஏற்கனவே வலி உயிர் போகுதுங்க. இதுல வேற எப்படி விழுந்த, ஏன் விழுந்த, எதுக்கு விழுந்தேன்னு.
சரி சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. வலி தாங்க முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி முட்டு எலும்புல அடிபட்டா வலி தாங்க முடியாது தான். ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் சரிங்களா?
ஆ சரிங்க, ஆ சரி. அம்மா, ஐயோ ஐயோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லைம்மா, உங்களுக்கு எங்கே வலின்னு நான் தட்டி பார்க்குறேன்.
ஐயோ, தட்டி பார்க்குற இடமாயாது அது எதை வச்சு தட்டிக்கிட்டு இருக்க? முதல்ல எடுத்து தொலையா. ஐயோ அம்மா, அடி விழுந்துருச்சே. ஆத்தா ஆத்தா
ஏம்மா, அப்புறம் எப்படி உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னு தெரியும்? ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் தெரியல, அதனால தான் தட்டி பார்த்தேன்.
ஆத்தாடி, நல்லா இருக்க கலையும் பொழந்து விட்டு அனுப்பிடுவான் போல இருக்கே. சுத்தியில கித்தியில வச்சு அடிச்சு. எப்பா எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா, கொஞ்சம் தேவையில்ல. என்னைய வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடுங்க, வீட்டுக்கு அனுப்பிடுங்க.
இல்லைம்மா, வயசான காலத்தில் மூட்டு நகுன்றிருக்கும். அதனால மூட்டை அறுத்து எடுத்து மறுபடியும் மூட்டை மாற்றி வச்சு அப்படி ஒரு தையலை போடலாம். இல்லையா காலோட வெட்டி எடுக்கலாம். இல்லையா வேற மாதிரி கட்டக்காலை கூட வைக்கலாம். நீங்கள் வேற ராத்திரியெல்லாம் கால் வலி அப்படி இப்படின்னு சொல்லி புலம்புவீங்கன்னு உங்கள் மருமக சொன்னா. அதான் மொத்தமாக இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணிடுவோமாம்மா.
ஆபரேஷனா? ஐயோ ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
அம்மா, நாங்கள் இதெல்லாம் சொல்லவும் நீங்கள் பயப்படுறீங்க. அதனால நீங்கள் இப்போ உண்மையை மறைக்கிறீங்க. நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்கம்மா. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது எனக்கு தெரியும், நான் பண்ணிடுறேன் சரிங்களா? உங்கள் பையன் அங்கே கதறிக்கிட்டு இருக்காரு, என் அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. உங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னோடது, நான் பார்த்துக்கிறேன். ஒரு வருஷம் ஆனாலும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கிற எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நிமிஷத்துல சரி பண்ணிடுவேன். நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. என் அம்மா மாதிரி நீங்கள்.
அடியாத்தா போறானே போறானே. டே என்ன கீழே உழுகல மேலே உழுகலடா. ஐயோ காலை கழட்டி எடுத்து ஆப்ரேஷன் கிப்ரேஷன் என்னென்னமோ சொல்றானே, கட்ட காலு கிட்ட காலுன்னு. ஐயோ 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 சாந்தா வந்து தேவையில்லாம மாட்டிக்கிட்ட போலையடி. ஐயோ மருமகளை வீட்டில் இருக்க வைக்கிறேன்னு பார்த்து கடைசியில் நானே கால் முழுக்க வீட்டில் இருக்கிற மாதிரி ஆயிடும் போலயே. ஐயோ ஆண்டவா என்ன பண்றது இப்ப? கொகைக்குள்ள வந்து புலி வளமிச்ச கதையாகி போச்சு. இனி குத்துது குடையுதுன்னா என்ன பண்றது? சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரிங்களா? ம் சரிம்மா.
மே மாசத்துல அன்னைக்கு குழந்தை பிறந்துடணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. மறக்காம எல்லாரும் வந்துருங்க, சரியா?
ம் சரிப்பா. அப்புறம் வந்தவங்க எல்லாத்துக்கும் பழம் தட்டு கொடுக்கணுன்றதுக்கோசரம் இதில் பழம் தட்டெல்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துரு, சரியா? ம் சரி. அப்புறம் சாப்பாடெல்லாம் கட்டி பின்னாடி டிக்கியில் வச்சுருக்கேன், போகும்போது பசிக்கும், எங்கிட்டாவது நிறுத்தி சாப்பிட்டுக்கோங்க. ம் சரிம்மா.
சரிங்க அத்தை. மாமா போயிட்டு வரேன், மணி ஆயிடுச்சு, இப்போ கிளம்புனாதான் சரியா இருக்கும்.
சரிங்கப்பா.
சரி அம்மா அப்பா போயிட்டு வரேன், மறக்காம ஊருக்கு வரணும், வராம இருக்காதீங்க.
ஆ சரிங்கய்யா.
ஆ சரிங்கப்பா. மே மாசம் பூங்காலாம் போடுவாங்க, எல்லாரும் வந்துட்டு போங்க.
ஆ வந்துடுறோம்பா, வந்துடுறோம்.
ஆ அத்தை மாமா போயிட்டு வரோம்.
சரிடாம்மா. சரி.
வாங்க, இதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்.
அட நீங்க இருங்கம்மா, நான் எடுத்துக்கிறேன்,
ஒரு 2000 ரூபாய் வச்சிருக்கேன், வேணுங்கிறதை வாங்கிக்கோங்க, சரியா? காசுல எதுக்குமா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஏதாவது வேணுங்கிறத வாங்கிக்கோங்க. அப்புறம் போகும்போது அதெல்லாம் அடிக்கணும், காசு வேணுமில்ல, இருக்கட்டும். ம் சரிம்மா. ஆத்தாடி ஆத்தா, ஊட்டிலேயே என்ன வெயில் அடிக்குது, இன்னும் இந்த பிளைன்ஸ்ல எல்லாம் என்ன வெயில் அடிக்கும். அப்பா உள்ள வேற என்ன பண்றான்னு தெரியலையே. என்ன காலையில படுத்ததா இன்னும் தூங்கிட்டே இருக்கா போல இருக்கு. தலை என்னன்னு தெரியலையே. சாப்பிட்ருக்கா? தட்டெல்லாம் எங்க கழுவி வச்சுட்டாளா? மல்லிகா, மல்லிகா. என்னம்மா வந்துட்டியா? ஏம்மா சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் அப்படியே வை, நானே கழுவிக்கிறேன்னு சொன்னேன்ல, எதுக்கு எல்லாத்தையும் கழுவிட்டு இருந்த? தண்ணி எல்லாம் இருக்க வேணாம்னு சொன்னேன்ல. இல்லம்மா கழுவிட்டேன். தண்ணி எல்லாம் கடு கடுன்னு இருக்கும், அதை இதுன்னு தொட்டுக்கிட்டு இருக்காத, ஜன்னி கிண்ணி வந்துடும். சொன்னதே கேட்கறது இல்ல. இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. சாப்பாடு போடவா? நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ மாத்திரையெல்லாம் போட்டதானே? ஆ போட்டம்மா. போண்டா கேட்டலாமா? அந்த கடையில் போண்டா இல்லையாம்மா, வடை தான் இருந்துச்சு. அதான் உனக்கு வடை வேணுமா என்னன்னு தெரியல, ஒரு 4 வடை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ம் சரிம்மா. மாப்பிள்ளை தம்பி ஃபோன் பண்ணிச்சா? இல்லைம்மா இன்னும் கூப்பிடலை, வேலைக்கு எதுவும் போயிருப்பாரு, அப்புறம் மதியானத்துக்கு கூப்பிடுவாரு. சரி சரி இரு, நான் காப்பி எதுவும் வச்சுட்டு வரேன். அம்மா சக்கரை கொஞ்சம் கம்மியாக போடுமா. ஆ சரிம்மா. பால் எதுவும் இருக்கா? ஆ அதில் சூடு பண்ணி மூடி வச்சிருக்கேன். ஆ சரி சரி. அம்மா வீடாக இருக்கவும் அப்படி சொகுசாக படுத்த இடத்துல எல்லாம் வருது. இதே மாமியார் வீட்டில் இதெல்லாம் வந்திருக்கும். ம்.
ஏதோ ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. அது என்னமோ டவுன் ஏரியாவெல்லாம் விட்டு கடந்து வந்து காடு மேடுன்னு ஏறி கடைசியில ஏதோ பாழடைஞ்ச இடத்துல நிறுத்துறாரு. இங்க என்ன ஆபீஸ் இருக்குன்னு தெரியலையே. ஆரோக்கியசாமி, ஆரோக்கியசாமி. அண்ணனா? கேட் ஓபன் பண்ணு. என்னடா இது கெட்ட நாத்தம் அடிக்குது. ஆபீஸ்ன்னு இது என்ன இடம்? குடிசை கிடிசையெல்லாம் போட்டிருக்கே.
எப்படியோ கெட்டதுலயே ஒரு நல்லதுன்ற கணக்கா நம்ம பையனுக்கு அந்த சம்மந்தி அவங்க கம்பெனிலேயே வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. படுபாவி பயலை படிக்க வச்சதுக்கு எப்படியாவது பவுசா வேலையை பார்த்து இவன் காலத்தை ஓட்டிடணும். போனை போட்டு பேசணும்னு ஆசையாக இருக்கு. போனை போட்டால் எதுவும் சொல்லுவாங்களா என்னன்னு வேற தெரியல. அதுவும் ஆஃபீஸ்க்கு போயிட்டானா இல்லை வீட்டில் தான் இருக்கானா இல்லை என்னான்னு ஒரு கன்றாவையும் தெரியலையே. ஆண்டவா, எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
ஏ லட்சுமி, கத்தாம வாங்கடி. ஒரு சில நேரம் பாரு, வேணும்னே நீ அந்த இடத்த விட்டு நவுறாம இருக்க பாரு. வா லட்சுமி வா.
C, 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 C. ஏ இதெல்லாம் தூக்கிட்டு போ, இதெல்லாம் இழுத்துட்டு போ முதல்ல.
இழுத்துக்கிட்டு தானே போகுது.
ஆமா ஆமா, மாடு வளர்க்குற ஆளுகளா இல்லை பன்னிக்குட்டியை வளர்க்குற ஆளுகளான்னு தெரியல. சவ வத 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 வதன்னு போட்டு தள்ளிட்டு போயிருதுங்க. இதெல்லாம் அள்ளி கொட்டணும்னு எங்களுக்கு என்ன தலை எழுத்தா? அவ வீட்டில் மாடு வளர்க்குறானா அவ வீட்டில் விட்டையை போட்டா அள்ளணும். அதை விட்டு விட்டு போறவன் வாரவன் வீட்டில எல்லாம் போட்டு தள்ளிட்டு போயிருதுங்க. இதுங்களுக்கு அள்ளி கொட்டணும் நான் என்ன பிள்ளையாவ பிறந்திருக்கேன்?
பாருங்க, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. இழுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
எவ வீட்டு மாடுன்னு தெரியல. போன வாரமே சாணியை போட்டு நார் அடிச்சிட்டு போயிருச்சு. கோலத்தை அப்பதான் போட்டேன்.
சாணி என்ன அவ்வளோ கன்றாவியே என்ன உங்களுக்கு?
இவர் இந்த தெனா விட்டு பிரச்சனை ஏன்ட்ட பேசிட்டு இருக்காது. அம்மிக்கல்ல வச்சு ஆஞ்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதை எடுத்து இழுத்துட்டு போடி.
ஏ லட்சுமி, உன்னால பாரு, ரோட்ல போறவங்களாம் நம்மள பேசுதுங்க. வந்து தொலை.
மாடு மேய்க்கிறவளுக்கு என்ன திமிரு பத்தியா? மாடு மேய்க்கும் போதே இவ இந்த திமிரு பேசுறாளே. இன்னும் என் பையன் மாதிரி ஆபீஸ் உத்தியோகத்துக்கெல்லாம் போனா அவளைத்தான் இந்த ஊரையே அழிச்சிருவேன். மாட்டு சாணி ஆள்றவளுக்கு பேச்ச பத்தியா பேச்ச?
இது என்னடா கன்றாவி, என்ன எல்லாம் பன்னிக்குட்டியா கிடக்குது? ஆபீஸ்ன்னு தானே சொன்னாங்க, இது எந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியலையே.
என்னப்பா குழந்தைங்களுக்குலாம் தீனி வச்சியா என்ன?
அண்ணே வச்சுட்டேனே.
பாரு, அந்த குழந்தையெல்லாம் வத்தி போய் கிடக்குது. பால் எதுவும் கொடுத்தியா என்ன?
எல்லாமே கொடுத்தாச்சுனே.
சரி சரி, அதுக்கப்புறம் இலைக்கட்டு கொண்டு வர சொல்லி இருக்கேன். அந்த தீனியெல்லாம் அதுங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் எடுத்து போட்டுரு. அப்புறம் அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி விடணும்னு சொன்னேன், அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டியா காலையில?
அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேனே.
சரி, ஃபுல்லா அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு டேங்க்ல தண்ணி ஏற்ற சொன்னேன். அந்த டேங்க்ல தண்ணி ஏறினோனையுமே என்கிட்ட சொல்லு. அது பின்னாடி பக்கத்துல எல்லாம் க்ளீன் பண்ண சொன்னோம். ஏன்னா அந்த இடத்துல எல்லாம் ஈ கொசு எதுவும் அண்டிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அதனால டக்குன்னு அதை போய் பாரு.
சரிங்கண்ணே. அப்புறம் இவர் யாருண்ணே?
இனிமே நம்மளோட கம்பெனியில வேலை செய்ய போறவரு.
சரிங்கண்ணே.
இங்க பாருங்க, இவர் எல்லாமே சொல்லுவாரு, அதுக்கு ஏத்த மாதிரி செய்யுங்க.
என்னது ஏத்த மாதிரி செய்யணுமா? என்ன சொல்றாங்க ஒண்ணுமே புரியலையே.
ஏங்க மாசம் மாசம் நிக்காதீங்க, உள்ள வாங்க.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இல்லைங்க.
என்னங்க?
இல்ல முதல்ல இங்க என்ன நடக்குது? இது முதல்ல என்ன இடம்?
பார்த்தா தெரியலையா? பண்ணி பண்ண.
என்னது பண்ணி பண்ணையா?
ஏன் இதான் தெரிஞ்சுக்கிட்டு தானே வேலைக்கு வரீங்க? அது என்ன
தேவையில்லாம மறுபடியும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல, பண்ணி பண்ணையில என்ன வேலை?
என்ன வேலைன்னா பன்னிய சுத்தம் பண்ணணும். டெய்லியும் காலையிலும் சாயந்தரமும் பன்னிய குளிப்பாட்டணும். ஐயோ, பன்னின்னு சொன்னா அவ்வளவுதான், அண்ணனுக்கு கோவம் வந்துடும். குழந்தைங்கன்னு தான் சொல்லணும், சரிங்களா?
குழந்தைங்களா? இதுங்களா?
குழந்தைங்களா இதுங்களாவா? ஏங்க, ஒவ்வொன்றையும் வித்தா எம்பிட்டு வருமானம் வரும் தெரியுமா? ஒரு மாசத்துக்கு மட்டும் அண்ணன் எம்பிட்டு சம்பாதிக்கிறாரு தெரியுமா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? குழந்தைங்களை போய்.
ஐயோ, அப்ப இவன் கம்பெனி கம்பெனின்னு சொன்னது இந்த பண்ணி பண்ணையே தானா? நான் மட்டும் படிச்சுட்டு இங்க வந்து என்னத்த வேலை பார்க்கறது?
அப்புறம் அண்ணன் சொன்னாரு, உங்க ரெஸ்யூம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, இங்க வேலை செய்யறதுக்கு ரெசிம் ஒண்ணுதான் கேடு.
என்னங்க நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு மச மச நின்னுட்டு இருக்கீங்க.
ஐயோ, என்னால இங்க வேலையே செய்ய முடியாது.
ஏங்க சும்மா நின்னுட்டு இருக்காதீங்க, வாங்க உள்ள.
என்ன கன்றாவி இது?
பாத்தீங்களாங்க எப்படி இருக்குது? இதுங்கெல்லாம் ஒவ்வொன்றும் தங்க கட்டிங்கங்க, தங்க கட்டிங்க. இதுங்கெல்லாம் எங்களோட வாழ்க்கையை மாத்தின பொக்கிஷங்க. இதுங்களை பார்க்கும்போது எம்புட்டு அழகா இருக்கு பாத்தீங்களா? தங்க பிள்ளைங்களா ஓடியாங்க. சரிடா சரிடா சரிடா, எல்லாத்துக்கும் தீனி இருக்குடா இருக்குடா, இருக்கிறத முதல்ல சாப்பிடுங்கடா, அப்புறம் எல்லாத்துக்கும் வைக்கிறேன்.
ஏங்க என்னங்க இது? என்னது இது?
என்னங்க மூக்க முடிக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க, என்னை கம்பெனில தானே வேலைன்னு சொன்னாங்க, இது என்னங்க இது? என்னது இது?
இதுவும் கம்பெனி தானே, பார்த்தா தெரியலையே.
ஏங்க, என்னை கட்டுப்பேத்தாதீங்க சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, இந்த இடத்துல வேலை செய்யணும்னா கட்டுப்பு கிட்டுப்பெல்லாம் இருக்க கூடாது. ஒன்லி அன்பு மட்டும்தான் இருக்கணும். குழந்தைங்க நம்ம மேல எவ்வளவு உயிரா இருக்குதுங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒவ்வொன்றும் வத வதன்னு குட்டியை போட்டு அதுங்க எல்லாம் நமக்கு எவ்வளவு காசு தேடி கொடுக்குதுங்க. நீ என்னமோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா சட்டையை கழட்டி போட்டுவிட்டு வந்து வேலையை பாருங்க.
முடியாது, என்னால இங்கெல்லாம் வேலை செய்ய முடியாது, நான் போறேன்.
யோ, மாசம் நான் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். என் ஓனர் எப்படி சம்பாதிக்கிறாரு தெரியுமா? பேசுறான் பேச்சு. இந்த வேலையை விட்டுட்டு வேற எங்க போய் பிச்சை எடுக்க போறியா நீ?
என்னையா மிரட்டுற?
உன் உருட்டெல்லாம் வேற கிட்டாவது வச்சுக்க.
இங்க பாரு, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா? படிச்சுட்டு நான் போய் இந்த பண்ணி மேய்க்கணுமா?
என்ன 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 படிச்சிருக்கியா? ஏன் படிச்சவங்க பண்ணி மேய்க்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா? நானும் தான்டா அந்த காலத்திலேயே MSc முடிச்சிருக்கேன். என்ன பண்றது, வேலை வெட்டி இல்லாம தான் இந்த பொழப்ப தொத்தான். கடைசியில எங்களுக்கு கூலி கொடுக்குற சாமியே இதுதான். வேணும்னா வேலை செய், இல்லையா இப்பயே அடிச்சு பத்தி விட ஒழுங்கா ஓடி போயிரு. இப்படி கௌரவம் பாக்குறான், இந்த தொழிலுக்கு வரக்கூடாது. கௌரவம் பாக்குறான் நம்மள, கௌரவம் இவன் கௌரவம்லாம் நம்ம கால் தூசிக்கு சமம். குழந்தைங்களா, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க தங்க பிள்ளைகளா. உங்களுக்குலாம் தீனி கொண்டு வரேன், தண்ணி அப்புறமேட்டு கொண்டு வரேன், சரியா? நல்லா எல்லாரும் ஒரு குளியல போடுவோம். உங்களுக்கு அப்பதான் குளு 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 குளுன்னு இருக்கும்.
சொல்லுடா மவனே, காலையிலேருந்து உன் போனுக்காக தாண்டா காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன ஆச்சு? வேலைக்கு போய் சேர்ந்துட்டியா? என்ன சொன்னாங்க?
ஏம்மா வேலைக்கு வந்து சேர்ந்துட்டேனாமா. ஏம்மா அவன் பண்ணி மேய்க்கிறத கூட்டிட்டு வந்திருக்காமா.
பண்ணி மேய்க்கிறதுக்கா? ஏன்டா கம்பெனி கம்பெனினா?
ஏம்மா கம்பெனி கம்பெனின்னு தாம்மா சொன்னான். காடு மேடுன்னு ஊரையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு வந்தாமா. இங்கே என்னடா கம்பெனி இருக்குன்னு பார்த்தா கடைசியில பண்ணி மேய்க்கிற குடோனுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இதை தான் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு போறாமா.
என்னடா இது? இப்பதான் அந்த வித்யா மாடு மேய்க்கிறாளேன்னு அவனை அம்புட்டு கேவலமா பேசி அனுப்பி விட்டேன். நீ என்னடா அதுக்குள்ள பண்ணி மேய்க்கிறேன்ற? என்னடா இது சொல்ற நீ?
வேலையை வேணா வெங்காயமும் வேணான்னு எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு வந்துடுவேம்மா நானு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா, நான் வாரேம்மா.
என்னடா சொல்ற?
ஏம்மா இங்க வேலை செய்யறவனே 2 லட்சம் அப்படி இப்படி சம்பாதிக்கிறானம்மா, காரு பங்களான்லாம் வாங்கிட்டானம்மா. உனக்கு என்னடா, நீ படிச்ச படிப்புக்கு இங்க வேலை செய்து என்ன கேவலமா, வேலையை செய்யு அப்படின்னு மிரட்டுறாம்மா. நான் இப்பயே வாரேம்மா வீட்டுக்கு.
2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறானா? அப்ப பரவாயில்ல, அந்த வேலையை கஷ்டம் பார்க்காம செஞ்சிரு.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
என்ன பண்ணி மேய்க்கிறதானே அப்படி கேவலமா? என்ன ரோடு காட்டியா போய் மேய்க்க போற? அங்கிட்டு போய் இருக்கிற பண்ணைக்குள்ள தானடா, அதெல்லாம் மேய்க்கலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. சரியா? காசு வரும்போது பண்ணி கக்கு சல்லி போட்டா கூட தப்பு கிடையாது. வேலையை பாரு, சரியா? சும்மா இங்கே வாரேன் கீரன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தா தொட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து விளாசி விட்டுருவேன்.
அம்மா, காசு வருத்ததுக்காக என்ன வேணாலும் பண்ண சொல்லுவியா நீ?
இந்த காலத்துல எல்லாம் காசு தான் எல்லாமே. காசு இல்லைன்னா ஒரு ஆணி கூட பிடுங்க முடியாது. சரியா? வேலையை பாரு, வைக்கிறேன்.
என்ன இங்க வேலை செய்ய முடியாதுன்னு ஏதோ சொன்னியாமா?
அது அது வந்து
என்ன அது வந்துட்டல, வீட்டுல மூக்க முட்டை சோறு திங்கணும்னு நினைக்கிறல்ல. நான் இந்த மாதிரி ஒரு வேலை செய்யறனாலதான் சரி எனக்கு வந்த மாப்பிள்ளை ஆபீஸ் உத்தியோகம் பாப்பான்னு பார்த்தேன். நீ தான் ஈ ஓட்டுறது கூட லாக்கி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கா வந்து வேலையை பாரு, இல்லையா வீட்டுல ஊத்துற கஞ்சும் ஊத்த முடியாம போயிரும்.
என்னையா சொன்னது கேட்டுச்சு தானே? ஒழுங்கா வேலையை பாக்குறியா இல்ல இப்பயே அடிச்சு துரத்தவா?
அது சரி, ஒரு நிமிஷம் இங்க வாங்கல.
என்ன?
இல்ல அவர்கிட்ட துப்பாக்கியெல்லாம் இருக்கே, அது எப்படி?
நம்ம என்ன போய் டவுன் ஏரியாவிலயா போய் இந்த பண்ணையை வைக்க முடியும்? இந்த மாதிரி காட்டு ஏரியால தான் வைக்க முடியும். இந்த மாதிரி காட்டு ஏரியாவுல அங்கங்க நீ எதையாவது ஒரு பூச்சி பட்டா வரும், இல்லையா ஏதாவது யானை கூட வரும், இல்லையா சிங்கம் புலி கூட வரும். அது இது பன்னிக்குட்டி அடிச்சு போச்சுன்னா என்ன பண்றது? அதான் இந்த சத்தத்துக்கு எதுவும் வராது, அதுக்காக தான் அதை வச்சிருக்காரு.
அப்பயே எனக்கு டவுட் வந்துச்சு, என்னடா இது ஆபீஸ் உத்தியோகம் பாக்குறேன்னு சொல்றான், இம்புட்டு பெரிய துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்கானேன்னு. கடைசியில இவதுக்குத்தான் துப்பாக்கி வச்சிருந்தானா? இது தெரியாம போச்சே சரவணா. நம்ம தான் இந்த குடும்பத்தை ஏமாத்துறோம்னு பார்த்தா இவங்க நம்மள நம்ப வச்சு ஏமாத்தி விட்டாங்களே. ஐயையோ, இனி காலம் முழுக்க பண்ணி தான் மேய்க்கணுமா?